புத்தாண்டு பிறப்பை ஒட்டி நெல்லை மாநகர வீதியில் மற்றும் தேவாலயங்கள் மின்னொளி விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலித்தன. மேலும் பாளையங்கோட்டையில் உள்ள தூய சவேரியார் பேராலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதேபோன்று கத்தீட்ரல் பேராலயத்திலும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த சிறப்பு பிரார்த்தனைகளில் கிறிஸ்தவ மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புத்தாண்டு பிறக்கின்ற இந்த வேளையிலே உங்கள் அனைவருக்கும் எனது புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே நான் மகிழ்ச்சி கொள்ளுகின்றேன். 2023ஆம் ஆண்டை நிறைவு செய்து 2024ஆம் ஆண்டில் நாம் அடியெடுத்து வைக்கிறோம். இந்த வேளையிலே நாம் நன்றி உள்ளம் கொண்டவர்களாக, எதிர்பார்ப்பு உள்ளவர்களாக நாம் இருக்கின்றோம். கடந்த காலங்களுக்காக நன்றி சொல்லுகின்றோம். வருங்காலத்திற்காக ஒரு நம்பிக்கையுள்ள ஆண்டாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். நாம் இந்த ஆண்டிலே சாதிக்க விரும்புகின்ற அனைத்து திட்டங்களையும் ஆண்டவர் உண்மையிலேயே நமக்கு நிறைவு செய்வார். இறைவனுடைய அருள் நிறைவாக உங்களுக்கு இருக்கட்டும். புதிய ஆண்டை கொடுத்திருக்கின்ற கடவுள் உங்களோடு தொடர்ந்து இருந்து உங்களை வழிநடத்தட்டும் என்று உங்களுக்காக ஜெபித்து மீண்டும் எனது வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். மனம் நிறைந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
மயிலாடுதுறையில் உள்ள பிரசித்தி பெற்ற புனித பிரான்சிஸ் சவேரியார் ஆலயத்தில் புத்தாண்டில் அன்னையோடு அன்னையின் அரவணைப்பில் என்ற இறை வாசகத்துடன் திருப்பலி நடைபெற்றது. இத்திருப்பலியில் உலக அமைதிக்காகவும் சமத்துவம் சகோதரத்துவம் தழைத்தோங்கவும் நோய் தொற்று முற்றிலும் ஒளிந்திடவும் வேண்டி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பொதுமக்கள் தங்களது புது வருடத்திற்கான விண்ணப்பத்தையும் காணிக்கையையும் உண்டியலில் செலுத்தினர். இதில் திமுக மாநில விவசாய அணி இணை செயலாளர் அருட்செல்வன் கலந்து கொண்டு சமுதாய நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக கேக் வெட்டி கொண்டாடினார்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் நூற்றாண்டை கடந்த பிரசித்தி பெற்ற புனித லூர்து அன்னை ஆலயத்தில் 2024 புத்தாண்டை வரவேற்று குத்துவிளக்கேற்றி சிறப்பு ஜெபம் நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு 2024ஆம் ஆண்டு அனைவருக்கும் மிக சிறப்பான புத்தாண்டாக அமைந்து நலமுடன் வாழ வேண்டும் என பிரார்த்தனை செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
சர்வ புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி
ஆங்கில புத்தாண்டை ஒட்டி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தூய சகாய அன்னை ஆலயம் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. பின்னர் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக சிறப்பு நள்ளிரவு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று புத்தாண்டை வரவேற்றனர்.
கடவுளின் அன்னை அன்னை மரியாள் என்று அதை நாம் கொண்டாட இங்கே கூடியிருக்கின்றோம். மரியாள் கடவுளின் அன்னை என்பதை பிரகடனப்படுத்தியதை ஏற்றுக்கொண்டு கொண்டாட இங்கே நாம் கூடியிருக்கிறோம். மூன்றாவது காரணம், ஆயிரத்தி அனைத்து மக்களும் உரிமை குடிமக்கள் என்ற சிந்தனையோடு வாழ வேண்டும். அரசியல் தலைவர்களும் ஆள்பவர்களும் இந்த நாட்டின் குடிமக்களை சமமாக கருதி வழிநடத்த வேண்டும் என்ற சிந்தனையோடு நம் நாட்டில்
ஆங்கில புத்தாண்டை ஒட்டி மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் ஒன்றியம் மேலையூரை அடுத்த கஞ்சா நகரத்தில் 250 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அந்தோணியர் ஆலயத்திற்கு ஏராளமான கிறிஸ்தவர்கள் வந்து பிரார்த்தனை செய்தனர். முன்னதாக ஆலயத்திற்கு எதிரே உள்ள பொதுக்குளத்தில் நீராடிவிட்டு 500 மீட்டர் தொலைவில் உள்ள அந்தோணியர் ஆலயத்திற்கு அங்க பிரதர்ஷனம் செய்தும் முட்டி போட்டு கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கோவில் வரை முட்டி போட்டு நடந்தும் தீச்சட்டி ஏந்தியும் சிறப்பு வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து அந்தோணியர் ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி பூஜை செய்யப்பட்டது. செஞ்சி விழுப்புரம் சாலையில் உள்ள CSI கண்மலை கிறிஸ்தவ ஆலயம், செஞ்சி தேவ ஆசிர்வாத சபை, திண்டிவனம் சாலையில் உள்ள மீட்பர் இம்மானுவேல் பெந்தேகோஸ்து சர்ச், அல்போன்ஸ் தல கிறிஸ்தவ சபை, கண்ணகி நகரில் உள்ள ஆசிர்வாத வாழ்வு ஏஜி சபை, புனித மிக்கேல் ஆலயங்களில் ஆங்கில புத்தாண்டை ஒட்டி சிறப்பு பிரார்த்தனை கூட்டங்கள் நடைபெற்றது. இதில் செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் முக்தியார் மஸ்தான் கலந்து கொண்டு பங்கு தந்தைகள், போதகர், பேராயர் மற்றும் கிறிஸ்தவ மக்களுக்கு சால்வைகள் அணிவித்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, அப்பா, இந்த வருடத்தின் ஆரம்ப மணி நேரத்திற்காய் நாங்கள்
ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே, தேசமே பட்டணத்திலே நம்முடைய செஞ்சி தாலுகாவிலே கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து தேவன் நம்மையும் நம்முடைய சோதரம் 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 சோதரம்.
ஆங்கில புத்தாண்டு தினத்தை ஒட்டி தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் விஸ்வரூப தீபாதரணையும் உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து திருப்பள்ளி எழுச்சியும் நடைபெற்றது. விஸ்வரூப தரிசனத்திற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் நள்ளிரவு முதலே கோவிலில் குவிந்து வருகின்றனர். மேலும் வருடத்தின் முதல் நாளான இன்று சுவாமி தரிசனம் செய்தால் ஆண்டிற்கான மொத்த பலனும் கிடைக்கும் என்பதால் ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே கடலில் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் புனித ஃபாத்திமா அன்னை ஆலயத்தில் புத்தாண்டு தினம் குழந்தைக்கு இயேசு என பெயர் வைத்த நாள் மற்றும் அன்னை மரியம்மாள் இயேசுவின் தாய் என அறிவித்த நாள் ஆகிய மூன்று விழாக்களை முன்னிட்டு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் இந்த புத்தாண்டு தினத்தில் உலக மக்கள் அனைவரும் அன்போடும் அமைதியோடும் இறைவனின் அருளை பெற்று நலமாக வாழ பிரார்த்தனை செய்யப்பட்டது. பின்னர் அனைத்து கிறிஸ்தவ பக்தர்களும் புனித அப்பம் வழங்கப்பட்டது. இந்த புத்தாண்டு சிறப்பு பிரார்த்தனை திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு இயேசு பிரானின் பேரருளை பெற்றனர்.
மகிழ்ச்சியில் விண்ணக பரிசுகள் யாவருக்கும் குறைவில்லை உங்களிடம்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த வெள்ளை விநாயகர் ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு நள்ளிரவு 12 மணி மேல் கோவில் நடை திறக்கப்பட்டு பக்தர்களுக்கு சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ந்து மூலவர் வெள்ளை விநாயகர் பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்று முடிந்த நிலையில் வெள்ளை விநாயகருக்கு வண்ண மலர்கள் அலங்கரிக்கப்பட்டு தங்க கவசத்திலும் உற்சவர் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஆண்டின் முதல் நாளில் முழு முதற் கடவுளான வெள்ளை விநாயகர் பெருமானை தரிசனம் செய்தால் அந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் அருள்மிகு வெள்ளை விநாயகர் தரிசிக்க ஆத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஆங்கில புத்தாண்டை ஒட்டி தூத்துக்குடியில் உள்ள பழமையான பாகம்பியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு சுவாமி மற்றும் அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்றபடி சுவாமி மற்றும் அம்பாளை தரிசனம் செய்து வருகின்றனர். இதேபோன்று வைகுண்டபதி பெருமாள் ஆலயத்திலும் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்றபடி பெருமாளை தரிசனம் செய்து வருகின்றனர்.
பாரு சாமி. அழகில்ல லீவா டியூட்டியா? லீவு தானே? சரி.